வணக்கம் நம்மளே TNPSC Group 2 2A preliminary எக்ஸாமினேஷனுக்கான பொதுத்தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்பில் நம்ம படிக்க இருக்கிற தலைப்பு வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்றத நம்ம படிக்க இருக்கோம். ஸோ அந்த சொற்கள் அப்படின்றது நம்ம அட்டவணை பட்டியலிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி முந்தைய ஆண்டுகளை கேட்கப்பட்டதை வந்து நம்ம ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்டு. ஸோ நம்ம அப்டேட்டட் அப்படின்னா அந்த ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கிறது அப்டேட்டட். அதே அப்படின்னு நீங்கள் பழைய புத்தகம் இருந்ததுன்னா அதில் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. புதிய புத்தகத்தில் நீங்கள் அப்படியே படிக்க போறீங்க ஃப்ரெண்டு. இதுவரையும் நம்ம எதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா orezhuthu oru mozhi வரையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். 19 தலைப்புகள், சாரி 18 தலைப்புகள். இன்று நம்ம பார்க்க இருக்கிறது வந்து 19வது தலைப்பை வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்றத நம்ம படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்கணும். திருக்குறளும் வந்து பார்த்தீங்கன்னா அவையஞ்சாமையில நம்ம ஏற்கனவே 5 குறள் வந்து படிச்சுட்டோம். இன்று நம்ம வந்து 6ல இருந்து 10வது குறள் வந்து படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு படிச்சிடும். படிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறமா மனப்பாட பகுதி, இன்றைய மனப்பாட பகுதியாக அவையஞ்சாமையில மீதம் இருக்கக்கூடிய அந்த 6 குறள் அப்படின்றத மனப்பாடம் செய்யப்படுறோம் வந்து. வாங்க, ஃபர்ஸ்ட் காடு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொருள். ஸோ அது குறிக்கக்கூடிய பல சொற்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பலவம், முளரி, வல்லை, விடர், வியல், மனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம் வந்து. இதுல ரொம்ப முக்கியமான சொல் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து பல சொற்கள் இருந்தாலும் அந்த காடு குறிக்கக்கூடிய சொல்லா வந்து நமக்கு கேட்டது வந்து கான், கானகம், அடவி, அரண் இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து அழுவம் வந்து ப்ரீவியஸ்ல கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கடுத்து வனம், அடுத்து வந்து சுரம், அவ்வளோ. ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப முக்கியமான சொற்களாக வந்து இருக்கு அப்படிங்கிறோம். ஸோ மற்ற சொற்கள் நம்ம படிச்சுக்கணும், எது வேணாலும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது நம்ம ஒரு 10 தடவை நம்ம ரிவிஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது வந்து நம்ம நினைவில் வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொற்களின் முதல் எழுத்து அடிப்படையில் கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம், தொடர்ந்து ஒரே மாதிரி இருக்கிறது. அல்லது நீங்கள் வந்து ஒரு கதையாக கூட நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ அதை நம்ம ரிவிஷன் பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஸோ அந்த ஆர்டர் அப்படின்றது நீங்கள் ஏதாவது ஒரு ஆர்டர் மனப்பாடம் பண்ணிக்கலாம். கடல் அப்படின்னும் போது புணரி, ஆழி, சாகரம், சமுத்திரம், பவ்வம், வேலை, முன்னீர், நீரழி, பெருநீர் வந்து இதுல முக்கியமானது வந்து ஆழி அப்படின்றதும் சமுத்திரம் அப்படின்றதும் அது மாதிரி முன்னீர் அப்படின்றதும் நீரழி, பெருநீர் அப்படின்றது மிக முக்கியமான சொற்கள் அப்படின்னு பார்க்கணும் வந்து. ஸோ முக்கியமானது நம்ம மார்க் பண்ணிட அது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம் வந்து. மற்றதும் நம்ம வந்து படிச்சுக்க தான் போகிறோம். அது நேரத்தில் வந்து இப்போ நம்ம நேரம் கருதியோ அல்லது வந்து கடினம் கருதியோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்லீஸ்ட் அண்டர்லைன் பண்ணாத நீங்கள் படிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஆப்ஷன் எலிமினேட் பண்ணியா நீங்கள் ஆன்சர் வந்து கரெக்டாக போடலாம். கப்பல் அப்படின்னா களம், கட்டுமரம், நாவாய், படகு, பரிசில், புனை, தோணி, தெப்பம், திமில், அம்பி, வங்கம், மிதவை, பக்ரி, ஓடம் வந்து இது எல்லாமே முக்கியம் ஃப்ரெண்ட். கப்பல் பொறுத்தவரையும் நமக்கு பல தடவை கேட்டிருக்காங்க, அதனால ஃபுல்லாக படிச்சிருங்க, எல்லாமே நம்ம கேட்கறதும் வாய்ப்பு இருக்கு. ஆறு வந்து ஒரு எண், இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையில் நீர் ஓடும் பரப்பு, வழி தனி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ ஆறு நமக்கு பல தடவை கேட்டிருக்காது, கம்மியாக தான் இருக்கு. இங்கே ஒரு எண், அதுக்கப்புறம் இயற்கையாக இரு கரைகளுக்கு நடுவில் ஓடும் நீர் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வழி தனி, அவ்வளவுதான். ஆறுனா நீர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீரை குறிக்குது. அடுத்து ஒரு எண்ணு வழி தனி அப்படின்னு பார்க்கணும், அவ்வளவுதான். பார்க்க பெருசா இருந்தாலும் அதுல இருக்கக்கூடிய பொருள் அப்படின்றது நமக்கு சிம்பிளா தான் இருக்கும். யானை ரொம்ப முக்கியமானது விலங்குல நம்ம தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கிறது. கயம், வேலம், களிறு, பிளிறு, கலபம், மாதங்கம், கைமம், வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபமை, ஆணை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனம். வந்து இதுல முக்கியமானது நம்ம கேட்கறது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வேலம், களிறு, பிளிறு. ஸோ இது இம்பார்ட்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி கேட்டதை வச்சு நான் சொல்றேன் ஃப்ரெண்ட் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரி, அஞ்சனம் வந்து இது மிக முக்கியமானது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு வந்து. அடுத்து கடி அப்படின்னும் போது மனம், காவல், காப்பு, விரைவு, கூர்மை, வாசனை, காவல், கடித்தல், சிறப்பு, களிப்பு, அச்சம். ஸோ யானை வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று, கடியும் முக்கியமானது. மிகுதி அப்படின்னா உரு, தவ, நனி அப்படின்னு சொல்லி நம்ம உரிச்சொல் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ அதுவும் மிக முக்கியமானது. ஓவியம் அப்படின்னு வந்து ஓவு, ஓவியம், ஓவம், சித்திரம், படம், வட்டிகை செய்தி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இந்த ஓவு அப்படின்றது வந்து நம்ம கேட்டிருக்காங்க. ஓவியம்னா ஓவியம் தான் வரப்போகுது, அது போட்டுருங்க. சித்திரம், படம், வட்டிகை செய்தி அப்படின்றது இம்பார்ட்டன்ட். ஓவியம் வரைபவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுள் வினைஞர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வந்து சிலப்பதிகாரத்துலையும் இது வந்திருக்கேன். ஓவிய புலவர், ஓமாக்கல், கிளவி வல்லுவம், சித்திரக்காரர், வித்தகர் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அண்டு ஓவிய கூடம் அப்படின்றது எழுதுளில், அம்பலம், எழுத்து நிலை, மண்டபம், சித்திர அம்பலம், சித்திரக்கூடம், சித்திர மாடம், சித்திர மண்டபம், சித்திர சபை அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே ஓவிய கூடத்தை வந்து குறிக்கக்கூடிய சொற்கள். அருள் அப்படின்னு பார்க்கும்போது இரக்கம், கருணை, தயவு, கிருபை, அபயம். வீடு, அகம், எல், இல்லம், உறையுள், கிரகம், மனை. அறிவு, ஞானம், மதி, உணர்வு, உரம், மேதை, விவேகம். உணவு, ஆகாரம், உண்டி, போஜனம், ஊன், அடிசில், திணி. ஸோ உணவு வந்து அந்த அடிசில் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்கேன். தாமரை வந்து பங்கயம், கமலம் வந்து அம்புயம், முளரி, புண்டரிகம், சரோருகம், மறை வந்து. ஸோ இது இம்பார்ட்டன்ட் வந்து. அரி அப்படின்னா திருமால், அரிதல், சிங்கம், வண்டு. ஆலம் வந்து விடம், ஒரு மரம், மழைநீர், அம்புக்கூடு. கண்டம், கழுத்து, ஆபத்து, நிலம், பெருப்பிரிவு. களம், பாத்திரம், கப்பல், ஆபரணம். சரம், அம்பு, அசையும் பொருள், பூமாலை. தாளம், பனை, நா, பூமி. பதி, அரசன், இடம், கணவர். பார், பூமி, கற்பாறை, பார்த்தன். வலை, சங்கு, புற்று, வளைதல். அணி, அழகு, நகை, வரிசை, அணிகலன், உடுத்து, அலங்காரம், ஆபரணம், ஒழுங்கு, படைப்பிரிவு, அணிதல். அகம், உள்ளம், வீடு, இடம். அம்பு, கணை, மூங்கில், நீர், மேகம். அரங்கம், நாடகசாலை, சபை, போர்க்களம். அன்னம், சோறு, ஒரு வகை பறவை. அகம், வீடு, மனம், உட்பகுதி. அரவம், ஒளி, பாம்பு. அலை, கடலலை, திரி. அணை, படுக்கை, தடுத்தல், தழு. அகல், நீங்கு, விளக்கு, ஏற்றும் தானம். அறை, சொல், அடி, திரை, வீட்டின் பகுதி. அடி, கீழ்ப்பகுதி, பாதம், அடித்தல். ஆற்றல், வல்லமை, திறமை. ஆரம், மாலை, சந்தனம். ஆடு, ஒரு வகை விலங்கு, ஆடுதல். ஆடி, கண்ணாடி, தமிழ் மாதம், கூத்தாடி. ஆறு, எண், நதி, வழி. ஆவி, உயிர், நீராவி, உயிரெழுத்து. ஆலம், ஆலமரம், நஞ்சு, கடல், கலப்பை. இசை, புகழ், இணங்கு, பண். இதழ், பூவிதழ், உதடு, நாளிதழ். இடி, தாக்கு, வானிடி, முழக்கம், உறுதி சொல். இறை, கடவுள், நீர், இறைத்தல். இறை, ஒளிசை, உணவு. ஈ, கொடு, பறவை, இரத்தல், அழிவு. உரம், எரு, ஞானம், மதில், வலிமை. உடு, உடுத்து, விண்மீன், ஓடக்கோல், அகமை. உரை, சொல், தேய். உரை அதாவது நமக்கு வந்து உரையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த எரள வடல வரக்கூடிய ரா இடையினத்துல வர்றது அது வந்து சொல் தேய். அதே வந்து வலினத்துல வரக்கூடிய கசட தப்பரல வர ரா வந்து உரை வந்து மேலுரை வசி. உடுக்கை ஆடை ஒருவித இசைக்கருவி இம்பார்ட்டன்ட் கேட்டிருக்காங்க, ஸ்டார் போட்டிருக்கோம். அடுத்து ஊதை பருத்தல் ஊது கருவி உளிர்காட்டு. எகினம் அன்னம் நீர்நாய் புளியமரம். ஏறு காளை ஆண் சிங்கம் மேலே செல். ஏனம் பாத்திரம் பன்றி. ஏற்றம் நீர் இறைக்கும் கருவி உயர்வு. ஐயம் சந்தேகம் பிச்சை. ஓதி கூந்தல் ஓதுபவன் ஓந்தி. கலை ஆடை கல்வி கலைத்தல். கலை அதான் லகர வகரம், சாரி வகர லகரம் அப்படின்னா வந்து கலை, ஆடை கல்வி கலைத்தல். அதே நகர லகரம் அப்படின்றது கலை, நகரம் மாதிரி இருக்கிற லகரம் கலை. நீக்கு பயிருக்கு கேடான புல். கலை அப்படின்னா வந்து மகர லகரம் சொல்லுவோம். கரும்பு மூங்கில் இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட் அதை கேட்டிருக்காங்க. கரும்பு மூங்கில் வந்து கலை அது கேட்டிருக்காங்க. இந்த மூணுமே இம்பார்ட்டன் தான் நமக்கு. அடுத்து நமக்கு வந்து அந்த ஒளி வேறுபாடு அறிஞ்சு. அண்ட் களி அப்படின்றது வந்து பாவகை சனி துன்பம் வறுமை வந்து. கரி யானை சாட்சி அடுப்பு கரி. கல் பாறைக்கல் படி தோண்டு. கவி குரங்கு கவிஞர் பாடல். கம்பம் தூண் நடுக்கம். கப்பல் களம் நாவாய் இதுக்குன்னு பார்த்ததுதான். அடுத்து கா அப்படின்னா காப்பாற்று சோலை காவடி பூப்பெட்டி. காயம் பெருங்காயம் புண் உடல் நிலைபெறும். கார் கருமை மேகம் கொண்டல். கிளை மரக்கிளை உறவு கேட்டிருக்காங்க அந்த. அடுத்து குடி குடித்தல் குடும்பம் குடிப்பழக்கம். குளவி கேட்டிருக்காங்க. குழந்தை சேய் குளவிக்கல். குடை கைக்குடை தோண்டு. குகை மலை குகை பிலம் முளை. கூடு சேர் உடம்பு பறவைக்கூடு. கோல் கிரகம் புறங்கூறுதல். சங்கம் சங்கு கூட்டம். அடுத்து சுரம் அப்படின்னா வலி வெப்பம். சேனை படை தானை கிழங்கு. சோழன் கிள்ளி வளவன் அபயன். தாள் பாதம் முயற்சி காய்தல். திரை அலை வெற்றிலை. சந்திரன் திங்கள் மாதம் கிழமை மதி பிறை நிலவு நிலா அம்புலி. திரு உயர்ந்த அழகு செல்வம் மேன்மை. இலக்குமி மரியாதை அடை வந்து. திரி அப்படின்னா அலை விளக்கு திரி வந்து. துணி துண்டு செய் ஆடை. தை தைத்தல் மாதம். தையல் பெண் தைத்தல். நகை சிரிப்பு அணிகலன். நான் கயிறு வெட்கம் வட்டத்தின் நடுவில் வரையும் கோடு. நாடு விரும்பு தேசம். நாகம் பாம்பு துத்தநாகம். படி வாசி படிக்கட்டு அளக்கும் கருவி. பள்ளி கல்விக்கூடம் படுக்கை தொழுமிடம். பனி பணிவு அணிகலன். பார் உலகம் கான். புயல் மேகம் பெருங்காற்று. பிழை தவறு உயிர் தப்புதல். பிடி பெண் யானை பிடித்துக்கொள் கேட்டிருக்காங்க. மதி அறிவு நிலா திங்கள் சந்திரன் வந்து கேட்டிருக்காங்க. மடி சோம்பல் இற. மரம் வீரம் பாவம். மனம் திருமணம் கலத்தல். மூணு சொல்லினா. மா பெரிய விலங்கு மாமரம் வந்து. மாலை அப்படின்னா பொழுது தார் கேட்டிருக்காங்க. மாசு குற்றம் தீது. மொழி பதம் கிளவி கேட்டிருக்காங்க. முடி தலை செய்து முடி கட்டு வந்து. மெய் உண்மை உடம்பு. முகில் கார் கொண்டல் மேகம் கேட்டிருக்காங்க. வரை மலை தீட்டு எல்லை வெறுப்பு சிலம்பு பொறுப்பு குன்று. வலி வலிமை நோவு. வாரணம் யானை கோழி கடல் சங்கு. விடை பதில் காலை. வேங்கை புலி வேங்கை மரம். வேளம் கேட்டிருக்காங்க. யானை.
வேலம் யானை கரும்பு மாதங்கம் வாரணம் களிறு. சூரியன் ஞாயிறு பகலவன் கதிரவன் ஆதவன் பருதி அருக்கன் வெய்யோன் அனலி இரவி. வானம் ஆகாயம் வான் விசும்பு விண்ணகம் மீன் கேட்டிருக்காங்க. நெருப்பு தீ அக்னி அழல் தழல் கனல் கேட்டிருக்காங்க. பாட்டு கவி கவிதை செய்யுள் பாடல் கீதம். புத்தகம் ஏடு நூல் இலை பணுவல். பூமி உலகம் புவி பார் வையகம் அகிலம் தரணி குவலயம். நித்திரை துயில் உறக்கம் துஞ்சல் தூக்கம் வந்து. அடுத்து உடல் தேகம் உடம்பு சரீரம் மேனி யாக்கை. ஒளி துணி சத்தம் அரவம் ஓசை ஆரவாரம். ஒளி கதிரவன் வெளிச்சம் விளக்கு. சினம் கோபம் சீற்றம் காய்தல் முனிதல். மனைவி மனையால் இல்லால் தலைவி கிளத்தி. உண்மை மெய் சத்தியம் வாய்மை. தலை சிரம் உச்சி. பாம்பு சர்ப்பம் அரவம் பனி. குழந்தை மகவு சேய் பிள்ளை குளவி சிசு மழலை. சிரிப்பு புன்னகை நகைப்பு முறுவல். அரசன் மன்னன் வேந்தன் கோன் கோ. வனம் காடு ஆரண்யம் கானகம் அடவி. ஆசை ஆவல் விருப்பம் அவா. வயல் பலனம் கழனி கமம். சண்டை சமர் அமர் போர் யுத்தம். சோறு அன்னம் சாதம் அடிசில் உணவு உன் ஆகாரம் சாப்பாடு. ரத்தம் குருதி உதிரம் சோரி கரை. குதிரை அசுவம் துரகம் புரவி மா பரி ஒன்னு கேட்டிருக்காங்க. நீர் தண்ணீர் புனல் சலம் அப்பு. தண்டனை அபராதம் குற்றம் தண்டம். அழகு எழில் வனப்பு கவின் வடிவு ஆணி சரி அணி கேட்டிருக்காங்க ஃப்ரெண்டு. வீடு இல்லம் மனை அகம் முறையுள். சிங்கம் சியம் கேசரி மடங்கல் அரி கேட்டிருக்காங்க. சொல்லுதல் செப்புதல் ஏம்புதல் துய்த்தல் விளம்புதல் கேட்டிருக்காங்க. தன்மை அப்படின்னா வந்து குளிர்ச்சி சாந்தம் மென்மை கேட்டிருக்காங்க. அதான் ஸ்டார் போட்டாச்சு, அதனால அப்படின்னு டிக் பண்ணல. ஸ்டார்ல இருக்கிறத நீங்க பாத்துக்க வேண்டியதான். மாலை அப்படின்னா பூ மாலை மாலை பொழுது. இரக்கம் அருள் பரிவு கருணை. கதிரவன் ஆதவன் சூரியன் பகலவன் ஞாயிறு. காற்று வாயு தென்றல் வலி புயல் சூறாவளி. இதுல 156 டேபிள்ல இருக்கு. இது இல்லாம நம்ம இங்க ஃபுல்லா ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கோம். ஸோ அதுல ஒரு 36, 156 36னா 192 இருக்கு வந்து. ஸோ அப்போ 192 ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள் அப்படின்ற அடிப்படையில் தான் பார்க்குறோம். இம்பார்ட்டன் தான் ஃப்ரெண்டு. இதுலேயும் வந்து சிலதை நம்ம குரூப்பிங் பண்ணோம் அப்படின்னா வந்து நம்ம பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல் அப்படின்றதையும் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் வந்து. ஸோ அதுவும் நம்ம குரூப்பிங் பண்ணலாம் வந்து. ஃபர்ஸ்ட் ஆனால் இதை படிச்சிட்டிங்கனாவே போதும், இதை வச்சு நம்ம அதை ஆன்சர் பண்ணிடலாம் வந்து. ஈ அப்படின்னா உயிரெழுத்து ஒரு வகை பறவை பகிர்ந்து கொடு. பழங்களின் மேற்பகுதி வந்து தொலி தோல் தோடு ஓடு வந்து. அரசன் அப்படின்னாவே கோ தலைவன் வந்து. வயல் கழனி பலனம் செய் கோ வேந்தன் அரசன். மலை அப்படின்னா பொறுப்பு வெறுப்பு அசலம். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. மலர் அப்படின்னா மாலை அப்படின்னா மலர் மாலை அந்தி பொழுது. மணி வகை அப்படின்னா கூலம் கால் முத்து முதிரை. நெருப்பு அப்படின்னா அனல் கனல். கலை அப்படின்னா வயலில் கலை முகத்தின் ஒளி வந்து. பிஞ்சு வகை அப்படின்னா வடு முசு குறும்பை கச்சல். சொல்லுதல் அப்படின்னா பேசுதல் விளம்புதல் செப்புதல் உரைத்தல்.
அழகு கவின் வனப்பு, ஒளி அழிந்து விடு தொலைந்து விடு, இளம் பயிர் வகை பிள்ளை குட்டி மடலி வடலி கன்று வந்து, இசை புகழ் இசை, திங்கள் மாதம் கிழமை சந்திரன் நிலவு வந்து, வெய்யோன் பகலவன் பரிதி ஆதவன் ஞாயிறு, திணை ஒழுக்கம் நிலம், கிளி தத்தை கிள்ளை, தாவரத்தை குறிக்கும் பகுதி அடிப்பகுதி, தாள் தண்டு கோல் தூறு தட்டு, மலர்ந்தன அவிழ்ந்தன நெகிழ்ந்தன வெண்டன கொண்டன, நம்ம பாடல்லையும் பார்த்திருப்போம். அண்ட் ஏய் அப்படின்னா சேர் கூடு, சொல் பதம் மொழி, இலை தாள் தோகை ஓலை, தாவரங்களின் இளநிலை குட்டி பிள்ளை மடலி வடலி வந்து, மணி வகை அப்படின்னா கொட்டை முதிரை கால் தேங்காய், கெட்டு போன காய்கனி வகையை குறிக்கும் பல சொற்கள் அப்படின்னா சாம்பல் சிவியல் சொண்டு அலியல், முகில் அப்படின்னா கார் கொண்டல் மேகம், புவியின் நிலை வந்து அரும்பு போது மலர் வீ செம்மல், யானை அப்படின்னா மாதங்கம் வாரணம் களிறு, இதழ் நாளிதழ் உதடு, இரக்கம் அருள் பரிவு கருணை, நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து கொள்பவரின் பெயர் நீரவர் என்ற பெயரால் அழைப்பர் வந்து இது திருக்குறள் வரக்கூடியது. முரல் அப்படின்னா வகுலி வாழை அப்படின்னா மீன் வகை, முரல் வகுலி வாழை. வியாழம் அப்படின்னா பாம்பு அல்லது யானை போன்ற வகையை சார்ந்த கற்பனை உயிரினம் அப்படின்னு பார்க்கணும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்டு. ஸோ இதை நம்ம திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணால் மட்டும் தான் நினைவில் வச்சுக்கணும். ஒரு சிலர் ரொம்ப சுலபமாக இருக்கும், ஒரு சிலர் மட்டும் கடினமாக இருக்கும். கடினமாக இருக்கிறத வட்டமிட்டோ அண்டர்லைன் பண்ணியோ ரிவிஷனை அதிகப்படுத்திக்கும். ஒரு 5 ரிவிஷனில் சுலபமானதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ கடினமாக எது இருக்கோ அதை மட்டும் திருப்பி ஒரு 5 ரிவிஷனில் நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா 10 ரிவிஷனில் என்ன பண்ணலாம், இதை வந்து நல்லாவே கவர் பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குற ஃப்ரெண்டு. ஸோ அடுத்து நம்ம மனப்பாட பகுதியாக இருக்கக்கூடிய திருக்குறளை அவையஞ்சாமை மீதம் இருக்க 5 குறள் படிக்க இருக்கும். பொறுப்பல்ல அமைச்சியில் அதிகாரம் 73ல வாங்க படிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆறாவது குறள், வாளுடன் வன்கணவர் அல்லாருக்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவருக்கு, அஞ்சாமை இல்லாதவருக்கு அவர் ஏந்தியுள்ள வாழ்நாள் என்ன பயன்? அதே மாதிரி நுட்பமான அறிவுடையவர் அவையிலே பேச அஞ்சுபவருக்கு நூல் அறிவால் என்ன பயன் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் வந்து. ஸோ அப்போ இது என்ன சொல்லலாம் அப்படின்னா எடுத்துக்காட்டு ஓமை அணியா இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இதை பயின்று வரக்கூடிய அணி அப்படின்னு கேட்டாங்கன்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்லலாம். ஸோ எடுத்துக்காட்டு ஓமை அணி, ஏன்னா எடுத்துக்காட்டு சொல்றாரு வள்ளுவர் வந்து. ஸோ அப்போ அஞ்சாமை இல்லாதவருக்கு அவர் ஏந்தியுள்ள வாளினால் என்ன பயன்? அது போல நுட்பமான அறிவுடையவர் அவையிலே பேச அஞ்சுபவருக்கு நூல் அறிவினாலும் பயனும் இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். பேச அஞ்சுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு நூல் அறிவினாலும் பயன் இல்லைன்றார் வந்து. அப்போ வாளுடன் வன்கணவர் அல்லாருக்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அதுக்கடுத்து வன்கணவர் அப்படின்னா அஞ்சாமை இல்லாதவர், நுண்ணவை அப்படின்னா நுட்பமான அறிவுடையவர் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுதான் வள்ளுவர் வந்து சொல்லக்கூடியது. அடுத்து பகையகத்து பேடிகை உள்வாள் அவையகத்து அஞ்சுபவன் கற்ற நூல் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ பகைவர் நடுவே புகுந்த பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாள் பயன்படாததை போல அவையில் பேசுவதற்கு அஞ்சுகிறவன் நூலறிவும் பயன்படாது அப்படின்றார். ஸோ அப்ப இது என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து தூமை அணி அப்படின்னு சொல்லலாம். அப்ப பகைவர் நடுவே புகுந்த பேடியின் கையில் உள்ள கூர்மையான வாள் பயன்படாததை போல அவையிலே பேசுவதற்கு அஞ்சுபவன் நூலறிவும் பயன்படாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எடுத்துக்காட்டு ஓமை அணியா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ பேடிக்கை அப்படின்னா கூடை உரை அப்படின்னு பார்க்கிறோம். ஒல்வாலம் நுட்பமான அறிவுடையவர் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இங்கேயும் நமக்கு பயன்படக்கூடிய அணி அது போல அப்படின்னு பார்க்கிறோம். கம்பேர் பண்ற ரெண்டுத்தையும். அப்ப எடுத்துக்காட்டு ஓமை அணி அது எப்படி பயன்படாதோ அதே மாதிரி இதுவும் பயன்படாது அப்படின்றாரு. ஸோ மேல சொன்ன மாதிரி நம்ம எடுத்துக்காட்டு ஓமை அணியா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ ஓமை அணி அப்படின்னு பார்க்கிறோம்.
அடுத்து பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையில் நன்கு சொல்ல சொல்லாதார் செல சொல்லாதார் வந்து. ஸோ அப்ப நல்லவர்கள் அவையிலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி நல்ல பொருள் பற்றி பேச தெரியாதவர்கள் பல வகையான நூல்களை கற்றவரான பயனில்லாதவர். அப்ப யாரா பயனில்லாதவர் அப்படின்றா வந்து பல வகை நூல் கத்துக்கிட்டாலும் படிச்சாலும் அதனால பிரயோஜனம் கிடையாது, நல்ல விதமா எடுத்து சொல்ல தெரியாதவங்க அப்படின்னு. அப்ப பல்லவை கட்டணும் பல வகையான நூல்களை கட்டணும் சொல்லாதார் அப்படின்னா பயன்படாதவரா போயிடுவாரு அப்படின்றதா சொல்றாரு. அப்ப பல்லவை கட்டணும் பயமில்லாரே நல்லவையும் நன்கு செல சொல்லாதார் அப்படின்னு பார்க்கிறோம். மற்றவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி சொல்ல முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா பயனில்லாதவர்கள். அடுத்து கல்லாதவரின் கடை என்ப கட்டறிந்தும் நல்லார் அவை அஞ்சுபவர் வந்து தாம் பல நூல்களை கற்று அறிந்திருந்தாலும் நல்ல அறிவுடையவர் அவையிலே பேசுவதற்கு அஞ்சுகிறவர்கள் கல்லாதவரின் கடைப்பட்டவர்கள் அவர். வந்து நல்ல நூல் படிச்சிருக்கேன் அறிவு இருக்கு அப்படின்னாலும் பேசுறதுக்கு அஞ்சுனீங்க அப்படின்னா கடைப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அப்ப யாரை வந்து கடைப்பட்டவர்களா சொல்றாருன்னா பேசுவதற்கு அஞ்சுகிறவர்களா சொல்றாரு அப்படிங்க. கடைன்னா இறுதிங்க. அந்த கட்டறிந்து நன்கு அறிந்திருந்தோம் அவங்க என்ன கல்லாதவர்களை கடைப்பட கடைசியில கொண்டு போய் வச்சிருவோம் அப்படின்னு. ஊரனினும் இல்லாரோடு ஒப்பார் கலனஞ்சி கற்ற சல சொல்லாதார் அப்படிங்கிற. அவைக்கு அச்சமடைந்து தாம் கற்றவற்றை அவையினர் ஏற்கும் வண்ணம் சொல்ல முடியாதவர்கள் அறிவுள்ளவரே என்றாலும் அறிவற்றவர்களுக்கு சமமானவர். இங்க கல்லாதவர்களை கடைசியில கொண்டு போய் வச்சிருவாரு. அறிவற்றவர்களுக்கு சமமானவர்களை யார் சொல்றாங்கன்னா ஆனது நல்லா படிச்சிருந்தாலும் அவைக்கு அஞ்சி சொல்ல முடியாம இருக்கிறவங்கள அப்படின்றாரு. சோ அப்ப ஊரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சி கற்ற செல சொல்லாதார் அப்படின்றார். அப்ப சொல்ல முடியாது. அப்போ ஒப்பர்னா இணையானவர் சமமானவர் அப்படின்னு பார்க்கிறோம். கலன்னா இடம் வந்து பொய்கை தொடர்பு மயக்கம் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ நமக்கு சொற்பொருளும் முக்கியம், பொருளும் முக்கியம், சீரும் அடிப்படையிலும் முக்கியம். சீர் அடிப்படையில நம்ம மனப்பாடம் அப்படின்றது நம்ம பார்க்கணும். ஸோ குறள் மட்டும் பார்த்துருமா? வாளுடன் வன்கணவர், வாளுடன் வன்கணவர் அல்லாருக்கு நூலுடன் வந்து நுண்ணவை அஞ்சுபவருக்கு. வாளுடன் வன்கணவர் அல்லாருக்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ முதல் குறள். அடுத்து ரெண்டாவது பகையகத்து பேடிகை உள்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ பகையகத்து பேடிகை, பேடிகைன்னா பயந்தவர்னு அர்த்தம் வந்து. ஸோ ஒல்வாள் அஞ்சு அவையகத்து அஞ்சுவன் கற்ற நூல் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்து பல்லவை கற்றும் பயமில்லவரே நல்லவையில் நன்கு செலச் சொல்லாதான். பல்லவை கற்றும் பயமில்லரே நல்லவையில் நன்கு செலச் சொல்லாதார், பயனில்லை அப்படின்றார் வந்து. அண்ட் கல்லாதவரின் கடையன்ப கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுபவர் அப்படின்னா கல்லாறுல கடையா கடைசியில கொண்டு போய் வச்சிருவோம். ஏன்னா கற்றறிந்தும் நல்லார் அவை அஞ்சுபவர், நல்லா அவையர் இருக்கான் அதுக்கு அஞ்சக்கூடியவர். உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சி கற்ற சல சொல்லாதார். சொல்ல முடியாதவங்களுக்கு வந்து அறிவுடையர்னாலும் அறிவற்றவர்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் கலனஞ்சு கற்ற சல சொல்லாதார் அப்படின்னு வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட். ஸோ நம்ம இன்றைய வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு நம்ம படிச்சுட்டோம். வந்து இதான் நான் நல்லா தெரிஞ்சதை 5 தடவை படிச்சா போதும், தெரிஞ்சது தெரியாது. அடுத்த 5 தடவை ரிவிஷன் என்ன பண்ணலாம், தெரியாததை நீங்க வட்டமிட்டதை அண்டர்லைன் பண்ணதை மட்டும் நல்லா ரிவைஸ் பண்ணுங்க. மனப்பாட பகுதியில் திருக்குறள் இன்றைய 5 குறள் வந்து மனப்பாடம் பண்ணிடுங்க. நமக்கு சீர், பொருள், சொற்பொருள் மூணுமே நமக்கு தேர்வு நோக்கில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அடிப்படையில் படிச்சுட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நாளை வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.